ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by buymote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான சமையல் பொருட்கள், நம்ம உடம்புக்கு தேவையான ஹெல்த் ப்ராடக்ட், ஏகப்பட்ட ப்ராடக்ட்லாம் பெஸ்ட்டான வகையில் பெஸ்ட்டாக நம்ம வீட்டுக்கே டோர் டெலிவரி ஆப்ஷனோடு இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கண்ணதாசனின் விரிவான வரலாறு மற்றும் வாழ்க்கை பங்களிப்புகள். தமிழ் கவிதை உலகின் சிகரம். அவர் தனது சிறப்பான மொழி பணியால் தமிழ் இலக்கியத்தையும் தமிழ் சினிமாவையும் ஒரே நேரத்தில் மெருகூட்டினார். ஒரு கவிஞராக மட்டுமின்றி தத்துவ ஞானியாகவும் சமூக சிந்தனையாளராகவும் ஆன்மீக எழுத்தாளராகவும் பரிணமித்தவர். வாழ்க்கை வரலாறு, பிறப்பு மற்றும் இளமை பருவம். கண்ணதாசன் செப்டம்பர் 24, 1927 அன்று தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் சிறுவயல் என்ற கிராமத்தில் பிறந்தார். சிறுவயதில் அவர் பெற்றோர் மறைந்ததால் அவர் அவர் தாத்தா வளர்ப்பில் வளர்ந்தார். தினசரி வாழ்க்கை மற்றும் கவிதை ஆர்வம். பள்ளி படிப்பு நிறைவு செய்ய முடியாமல் விட்டுவிட்டு வேலை தேடி சென்னைக்கு வந்தார். இளம் வயதில் கவிதைகள் எழுத ஆரம்பித்தார். அவரது முதல் கவிதை வானரசன் என்றே அந்நாளில் அறியப்பட்டது. இலக்கிய பங்களிப்புகள். சினிமா பாடல்கள். கண்ணதாசன் தமிழ் சினிமாவின் மனசுக்கவி என்று அழைக்கப்படுகிறார். சிறப்பு. அவருடைய பாடல்களில் மனித உணர்ச்சிகள், காதல், தத்துவம், வாழ்க்கை நுட்பங்கள் ஆகியவை முழுமையாக பிரதிபலிக்கின்றன. பாடல்களின் எண்ணிக்கை 5000 பாடல்கள் எழுதியுள்ளார். பல திரைப்படங்களில் அவரது பாடல்கள் மைய களமாக விளங்கியன. பிரபலமான பாடல்கள் மல்லிகை என மணியோசை, மழை பொழிகின்ற கீதம், சங்கீத மேகம், அழகே உனக்கு அன்று போட்டேன், உல்லாசகோ. ஆன்மீக நூல்கள். அர்த்தமுள்ள இந்து மத இந்த நூல் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் புகழ்பெற்றது. இந்நூல் ஒரு நாத்திகர் ஆன்மீகத்துக்கு எப்படி திரும்பினார் என்பதை வெளிப்படுத்தியது. இதில் வாழ்வியல் தத்துவம் மற்றும் இந்து மத ஆன்மீக நுட்பங்களை தெளிவாக எழுதியுள்ளார். நாவல்கள். கண்ணதாசன் பல வரலாற்று நாவல்களையும் சமூக சிந்தனையையும் எழுதியுள்ளார். சேரநாடு, வஞ்சி கண்டம், குருமணி. கவிதைகள். அவருடைய கவிதைகள் வலுவான மனித உணர்வுகள் வெளிப்படுத்தியவை. சிறந்த கவிதை வரிகள்: காதல் என்பது கனவல்ல, அது மனச்சின் நம்பிக்கை. துயரத்தை கடந்தால்தான் மனிதன் உன்னதம் அறியலாம். புத்தகங்கள். கண்ணதாசன் 100க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியுள்ளார். அதில் ஆன்மீக வாழ்க்கை நுட்பங்கள் மற்றும் அரசியல் சிந்தனை இடம்பெற்றுள்ளன. பட்டங்கள் மற்றும் விருதுகள். பத்மஸ்ரீ விருதுக்காக பரிந்துரை. அவர் கலை இலக்கியத்தின் மூலம் இந்தியா மட்டுமின்றி உலகளவில் பெயர் பெற்றார். பல்வேறு தமிழ் சினிமாக்கள் விருதுகள்.
மரணம். கண்ணதாசன் அக்டோபர் 17, 1981 அன்று கர்நாடக மாநிலத்தில் பெங்களூருவில் மாரடைப்பால் மரணமடைந்தார். அவரது இறப்பு தமிழகம் முழுவதும் பலராக துயரத்தை ஏற்படுத்தியது. தான் வாழ்ந்த காலத்துக்கும் மேல் வாழும் கவிஞர் என்ற புகழுக்கு உரியவர் கண்ணதாசன். நன்றிகள்.